எல்லாருக்கும் வணக்கம் விதவுட் மீ ஹாட் ஸ்பாட் டூ டுடெண்ட் ஹேப் பாசிபிள்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக டுட் ஹேப் இன் பாசிபிள் குட் கான்டென்ட் இஸ் ஆல்வேஸ் பாசிபிள் இன் எனி சினாரியோ இன் எனி இண்டஸ்ட்ரி ஸோ அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த விதத்தில் ஹாட் ஸ்பாட் ஒன் அதை ப்ரூவ் பண்ணிச்சு ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் கோயின் பி பாசிபிள் டு மேக் குட் சினிமா வித்வுட் எனி நேம்ஸ் அட்டாச் டு இட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் நினச்சேன் உங்கள் இந்த படத்தில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோடய திங்கிங் என்னென்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லோருக்கிட்ட குழந்தைகள்லேருந்து பெரியவங்கக்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு வைரலாக ரீச் ஆகிடுது ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லை இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்ணுறாங்க டேரக்டர்ஸு இப்போ ஒரு ஒரு ஹிட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடித்து நான் பேசினேன் அவன் மச்சான் ஆமா மச்சான் எனக்கே ஒரு மாதிரி தான்டா இருக்குது எனக்கு ஒன்றும் புரியல டேய் நீதாடா படம் பண்ணியிருக்கேன் உன்னிடா புரியல அப்படின்னு ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லைடா அப்படி நீங்கள் பேசினேன் டேரக்ட் கிட்டே பேசினேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்தில் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதேப்படி படத்தில் இல்லாத எப்படிடா நீங்கள் டெய்லரில் காட்டுவீங்க இப்போ என்ன ட்ரெய்லர் இருக்கோ அதனால் படத்தில் வரும் அப்படின்னு சொன்னேன் மச்சான் அவன் சொல்கிறான் சரி நம்பவும் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்கள் ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக காரசாரமான கான்வர்சேஷன்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்கள் கோவம் இல்லாமல் நியாயமாக இருக்குன்னு கூட நினச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைனா சேர்ப்பால் கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் ஏன்னா இந்த டேரக்டர் இப்படி கான்ஃபிடென்ஸாக இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸ் வச்சு பேசுகிறாரே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்கள் விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினச்சோம் ஆனால் வேறு எதுவாக இருக்குது அப்படின்ட்டு ஸோ ஐ வாஸ் வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபிலிம் நான் ஷூட்டில் இருந்தேன் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல ஓடிடியில் வந்த அன்னிக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போகிறான் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சுது சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சுது அண்ட் ஐ ஸ்டார்டெட் அப்ரிஷியேட்டிங் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அதை நானாக சொன்னது எனக்கு உங்கள் கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் நான் சொன்னோன்னு ஆசைப்பட்றேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ ஃபில்ம் இன் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் இருக்கும் அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரீலி ரியலி இட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சிது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து குழந்தைங்களோட குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமாக அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும் அஸ் பேரண்ட்ஸ் வி ஷுட் பி கேர்ஃபுல் டூ டு லெட் தம் என்ஜாய் தட் இனசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசித்தேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போசஸ் எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இனசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அன்றைக்கி நைட்டே வந்து டைரக்ட்டு கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரவுண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சுருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க டேரக்டர் நம்பர் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐ ஸ்போக் டு த டெரக்டர் ஐ ரியலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ் டிம் அண்ட் ஐ டோல் டிம் ஐ விஷ் மோர் தட் சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ தேங்க் யூ ஃபார் ஆல்சோ டீச்சிங் மீ தட் டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லோரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒவ்வொருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமாக அண்ட் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல்டிம் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னார் டைரக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஐ ஆஸ்டிம் என்ன வச்சுருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது அண்ட் தென் ஹீ நரேட்டட் த என்டையர் மீ எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லோரும் யோசிப்பாங்க என்னோடய பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள் அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் ஆர் குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ப்ராபப்ளி ஆல் ஓவ் அதுவோ சின்ன ஒரு ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேலே வரும்போது பட் ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் அண்ட் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்டே நான் பேசும்போது துரை சொன்னார் இல்லை தேர் இன்ட்ரெஸ்டட் வில் கொலாபரேட் ப்ரெசென்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு நான் தாராளமாக பண்ணலாம் தூரே ஐ வில் பி ரியலி ஹாப்பி டு டூ இட் ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிடலான்னு முடிவே பண்ணிட்டேன் அதோட ஃபஸ்ட்டு முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் டூ ஏன்னா ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்னோடய ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃப்ளைஜாக டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்தில் என்னோட பிரதரோட ஃபில்ம் ஓஹோ ஹோ இந்தன் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்ணுறேன் நிறைய ஃபஸ்ட் டைமர்ஸ் டேரெக்ட் கிருஷ்ணா டேரெக்ட் பண்ணுறாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபிலம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கிறாங்க என்னோடய ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டுருக்கேன் ஐ ஹாவ் அ குட் அப் ஆஃப் ஃபில்ம்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சுருக்கிறேன் என்னோடய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நிறைய அகெயின் நியூ டேலண்ட்டோட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஆம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஓ ஐ ஐ நோ ஃபார் அ ஃபேக்ட் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசராக இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ஃப்ளெஜ் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஐ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஸ்பாட் டூ அண்ட் ப்ரெசென்ட்டிங் மோர் சர்ச் ஃபில்ம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்குது அவர்கிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும்போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலான ஆள் தான் நீங்கள் அண்ட் ஐ லைக் இட் ஐ லைக் ஏ கான்ஃபிடென்ஸ் இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சார் சார் எதாவது தப்பாக பேசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்படி தான் இருக்கணும் ரொம்ப அட் ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ யூ ஐ ஐ ஐ ரியலி லைக் தட் ஆட்டிடியூட் ஆஃப் ஹிஸ் அண்ட் யூ இல் சி தேட் இன் ஆல் ஹிஸ் ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் அண்ட் சுரேஷ் சார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க ஸோ ஐ தாட் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது பீப்புள் லைக் Me who can afford to be a part of such movies and such uh, scripts should also come forward to support. And so, whatever support I can give from my side, from my production, I will always be there for such films. And uh, I want to uh, thank uh, Duray here. So, Duray uh, D, D Company, so Duray, you know, I to all the Production is not an easy task. So, I requested Dure to come on board since I want to expand my production. We are collaborating with a lot of studios and we are coming up with a lot of content in future. And uh, my main right person is Dure in that aspect. So thank you, Durey. And uh, thank you, everyone. Thank thanks, And please continue the support and love that you give for good films. Thank you so much. Thank you. Thank you so much, uh, Vishnu. I request you to stay back, please. We've got a group photo session. But thank you. Our sonna Aditya as an actor, Niria love and support. Co எஸ் அடுத்தபடியாக முக்கியமான ஒரு நபர் அதாவது ஆங்கர்ஸ் ஸ்ரைட் அப்படின்னு கூட சொல்லலாம் ஆங்கராக ஆரம்பித்து நிறைய சின்ன சின்ன காமெடி பண்ணி அதுக்கப்புறமா ஷார்ட் ஃபிலிம் எடுத்து டெரெக்டராக மாறி இட்ஸ் நான் சொல்லும்பொழுது ரொம்ப சின்ன விஷயமாக இருக்கும் பட் த ஜேர்னி இஸ் பீன் ஸோ பிக் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்காரு அண்ட் ஐ திங்க் இன்னைக்கு அவரோட சக்சஸ்க்கான ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா எப்பவுமே பி காமன் கம்போஸ்ட் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஓ யூ யூ ஆல்ரெடி யோ தேங்க் அண்ட் ஸோ எஸ் உங்களோட ஒரு ஐ கால் விக்னேஷ் வாட்ஸ் ப்ளீஸ் வணக்கம் எல்லாமே ஸோ ஹாட்ஸ்பாட் வந்து மீடியா எல்லாருக்கும் வணக்கம் விஷ்ணு விஷால் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஓகே ஸோ அதான் ட்ரெய்லரில் அந்த அப்புறம் படம் வந்து பிரெஸ் ஷோக்கு அப்புறம் நீங்கள் எல்லாரும் ப்ரெஸ்ஸு இருக்குன்னு எழுதுனதுனால தான் தேட்டரில் வந்து அது அஞ்சு வாரம் ஓடிச்சு ஸோ அதுக்கு ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ அதை தாண்டி ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு இப்போ ரீசெண்டாக தெலுங்குலையும் ரிலீஸ் ஆயிருந்தது தெலுலேயும் நல்ல ரெஸ்பான்ஸு ஸோ தெலுங்கு மக்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணிருக்காங்க அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ அங்கேருந்து ஹாட்ஸ்பாட் டூ பண்ணலாம் போது மறுபடியும் என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன் என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி அதை தாண்டி இந்த படம் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்றதெல்லாம் விஷ்ணு சால்புரு அவர் சொல்ல

அண்ட் இந்த ப்ரோமோ ஷூட் பண்ணும்போதும் எனக்கு வெரி ஸ்வீட் வெரி டவுன் டு அர்த் வெரி ஹம்பிள் ஜென்ரலாகவே நம்ம ஒரு ஒரு பிம்பத்தோடு இருப்போம்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் பழகின ஒரு ஒருத்தர் கூட ஒர்க் பண்ணுற ஒரு ரிசோன் தான் இருக்குது தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ தட் கம்ஃபர்ட் ப்ரோ ஸோ ஹாட்ஸ்பாட் டூ பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹாட்ஸ்பாட் டூ மச் ஆக்சுவலி நீங்கள் ஒன்னில் வந்து என்னெல்லாம் என்ஜாய் பண்ணிங்களோ என்னெல்லாம் குவக்கியாக இருந்ததோ அதை விட அதிகமாக இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் ஓவராக இருக்கும் பட் ஆனால் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன் என்ஜாய் பண்ண அளவுக்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக டூ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க மற்றபடி காஸ்டிங் மற்ற விஷயங்கள் எல்லாமே போக போக அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ அடுத்ததாக டீசர் இல்லைனா ட்ரெய்லர் லான்ஸில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதான் இது இந்த ஹாட்ஸ்பாட் டூ நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் துரை தான் இது நிறைய இது எப்படி பண்ணலாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அந்த ஐடியாஸ் எல்லாமே அவரோட பிரெயின் தான் எப்பவுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பார் ஸோ துரை ப்ரோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ மற்றபடி என்னோடய டெரெக்ஷன் டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே டெக்னீஷியன்ஸும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் ஹாட்ஸ்பாட் இன்றைக்கி வரைக்கும் ஓடிடியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக போயிட்டுருக்கு ஸோ இதுக்கு வந்து டே ஒனில் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் ப்ளஸ் பீப்புள் நீங்கள் தான் அதுக்கு ஒரு உண்மையான மேஜர் ரீசன் ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இந்த படத்தை நம்ம ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்றது ப்ரொமோஷன்னா அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே ஒரு ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறோம் பட் ஹாட்ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல டேரெக்டாக ட்ரெய்லர் அப்புறம் ரொம்ப செட்டிலாக ஒரு பெரிய லெவல் மார்க்கெட்டிங்லாம் இல்லாமல் அப்படி தான் படத்தை ரிலீஸ் பண்ணோம் பட் எங்களுக்கு அப்போ பெரிய மார்க்கெட்டிங்காக இருந்ததே வந்து ப்ரெஸ் பீப்புள் தான் ஸோ நீங்கள் தான் பெரிய சப்போர்ட் பண்ணிங்க அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி அண்ட் ஓகே இப்போ சொன்ன மாதிரி அந்த இவெண்ட்லேயே சக்ஸஸ் இவெண்ட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு சுரேஷனா வந்து எங்களுக்கு எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் அவர் வந்து ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டருக்கு செக் கொடுத்துட்டாரு சரி ஓகே கொடுத்துட்டாரு நம்ம இது எப்படி அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் இருக்கிறப்போ டேரக்டர் என்ன பண்ணால் டக்குன்னு இல்லை ப்ரோ நம்ம போயிடலாம் அப்படின்ற ஒரு இதில் இருந்தார் ஓகே நல்ல ரிசல்ட் படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அஞ்சு வாரம் தேட்டரில் போச்சு ஆல் வீக்கெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போச்சு வீக்கெண்ட்ஸ் எல்லாமே ஸோ இப்போ வரைக்கும் நம்ம நல்லாவே போயிட்டுருக்கு அப்படி இருக்கிறப்போ சரி இது எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ உண்மையிலே இன்னைக்கு ஹாட்ஸ்பாட் டூ ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு மேஜர் ரீசன் யாருன்னா துரை அவர்கள் துரை தான் வந்து ஒரு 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 புஷ் கொடுத்தாரு நாங்கள் டிஸ்கஸ் இருந்தோம் டிஸ்கஸ் பண்ணுறப்போ அவர் ஒரு பூஸ்ட் கொடுத்தாரு கொடுத்து இதை பண்ணிடலாம் பண்ணிங்கன்னா நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேரெக்டர் நான் துரை அவலாம் உட்காந்து பேசுகிறப்போ அப்புறம் சுரேஷ் நட்டனா ஒவ்வொரு கால் பேசி அதுக்கு ஒரு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி ஓகே அப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே அடுத்த கட்டமாக எங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் அவர் துரை கொண்டு வந்தார் என்னென்னா விஷ்ணு விஷால் ப்ரோ அவர் வந்துட்டு இதை ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்கார் ஹாட்ஸ்பாட் பார்த்தார் ஹாட்ஸ்பாட் பார்த்துட்டு அதில் வந்து ஹீஸ் ஹீ லைக் த மூவி அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து அது ஒரு படம் பண்ணியிருக்கோம் விக்னேஷ் மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் ஓகே அந்த டீம் மேலே இருக்க கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவராக முன் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் விஷ்ணு ப்ரோ ஸோ அது எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இப்போது செகண்ட் படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வர்றப்போ இப்படி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எங்களுக்கு அவரோடய ப்ரொடக்ஷன்லேருந்து இருந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்றப்போ இட்ஸ் அ பிக் திங் அண்ட் இது மாதிரி சப்போஸ் நீங்கள் நிறைய பேருக்கு இன்னும் பண்ணணும் ஓகே ஸோ திஸ் இஸ் இட் ஸோ அபவுட் ஹாத் ப டூ இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு இங்கேருந்து எப்படி ஆரம்பத்தில் உங்களுக்காக இருக்கும் தேங்க்ஸ் சொன்னேனோ அதே மாதிரி இங்கேருந்து இந்த படம் அடுத்த கட்டமாக போய் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுடைய சப்போர்ட் உங்களுடைய ஹெல்ப் நீங்க தான் அதுக்கு காரணமா இருக்கணும் நீங்க சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச்